டாக்டர்.
ஆ, சொல்லுங்க.
இல்ல டாக்டர், 1 வீக்குள்ளேயே ரெக்கவர்லாம் ஆயிடும்னு சொன்னீங்க, நல்லாவே காது கேட்டுரும்னு. ஆனா இப்போ வரைக்கும் அவங்களுக்கு எந்த மாற்றமும் இல்ல. ஏன் டாக்டர்? கன்ஃபார்மா காது கேட்கும்ல சொன்னீங்க ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி. ஆனா இப்போ ஏன் இவங்களுக்கு கேட்கவே இல்ல? என்ன ஆச்சு டாக்டர்? ஒரு வாட்டி செக் பண்ண முடியுமா?
அது வந்து ராகேஷ், கொஞ்சம் இப்போ ப்ராப்ளம் எதுனா ஆயிருக்கும்.
ப்ராப்ளம் ஆயிருக்குமா? என்ன டாக்டர் இப்போ சொல்றீங்க? இதுக்கு மேல எப்போ சரி பண்றது? காலேஜ்ல கவுன்சிலிங் கூட்டிருக்காங்க டாக்டர். எப்படி நான் இவங்களை கூட்டிட்டு போறது? அவங்க அவங்களுக்கு என்னென்ன வேணுன்றது அவங்கவுங்க சொன்னாதானே கரெக்டா இருக்கும். அதுக்காக தான் சொல்றேன் டாக்டர். இப்போ எப்படின்னே எனக்கு தெரியல. இவங்களை கூட்டிட்டு நான் கவுன்சிலிங் போகும்போது மேம் என்ன சொல்றாங்கன்ட்டு நான் இவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கணும். ஒருவேளை நான் சொல்றதும் அவங்களுக்கு புரியலனா?
அது ராகேஷ், ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்களே கவனிச்சோம். அவங்க காது சரி பண்றது கொஞ்சம் கஷ்டம் ராகேஷ். நீங்க இங்க இல்லாட்டி வேற எங்கேயாச்சும் கூட ட்ரை பண்ணி பாருங்க.
டாக்டர், என்ன டாக்டர் இப்படியெல்லாம் சொல்றீங்க?
அது இல்ல ராகேஷ், நான் சொல்றேன் அப்படி என்னால முடியல. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது நல்ல ஸ்பெஷாலிட்டிஸ் தெரிஞ்சிச்சுன்னா அங்க கொண்டு போய் காமிச்சிக்கலாம்ல.
என்ன டாக்டர் திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க? உங்களை நம்பி வந்தேன் டாக்டர். நானு வேற யார்கிட்டயோ போய் காமிக்கணும்னா எதுக்காக நான் நீங்க வரணும்னு சொல்லிட்டு 2 மாசமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னோட நம்பிக்கையான டாக்டரு நீங்க மாத்திரம்தான். நீங்களே இப்படி சொல்லிட்டீங்கன்னா அப்படி என்ன ஆச்சு டாக்டர்? இவ காதுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமா? ஒருவேளை ஆப்ரேஷன் பண்ணும்போது ஏதாவது தப்பாயிடுச்சா? எதா இருந்தாலும் சொல்லுங்க டாக்டர். அவ காதுல வேதனையே இல்லைன்னு சொல்றா. ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு எப்படி டாக்டர் கொஞ்சம் கூட வேதனை இல்லாமலா இருக்கும்? நீங்க திடீர்னு வேற டாக்டரை பாருங்கன்னு சொன்னதும் என்னால அதை ஏத்துக்கவே முடியல டாக்டர். உங்களை நான் எவ்வளோ நம்பி இருந்தேன். என்ன டாக்டர் இப்படி சொல்லிட்டீங்க?
ராகேஷ், எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்போ என்னால முடியாது, சாரி.
டாக்டர்.
சாரி ராகேஷ், எனக்கு முடியல. நீங்க வேற யார்கிட்டனா கூட காமிங்க, ஆனா யார்கிட்டயும் சொல்லாம காமிங்க.
யார்கிட்டயும் சொல்லாம காமிக்கணுமா? ஏன் டாக்டர்?
இல்ல, பர்சனலா சொன்னேன், அவ்வளோதான். தென் அவங்க காது வேதனை இல்லைன்னா நல்லதுதான். நல்லா பார்த்துக்கோங்க.
டாக்டர், நீங்க திடீர்னு ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஏதாச்சும் ப்ராப்ளமா டாக்டர்?
இல்ல ராகேஷ், எதுவும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க அவங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏதாச்சும் நல்ல டாக்டரா பார்த்து கூட காமிக்கலாம். பர்சனலா காமிக்கிறது ரொம்ப நல்லது.
டாக்டர், நீங்க இப்படியெல்லாம் சொல்லும் போது எனக்கு பயமா இருக்கு. இவளுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? உங்களால பார்க்க முடியாத அளவுக்கு வேற யார்கிட்டயாவது போய் பார்க்கணும்னா இவளுக்கு பெரிய பிரச்சனை ஏதாச்சும் இருக்கும்னு பயமா இருக்கு டாக்டர்.
ஐயோ ராகேஷ், நீங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நீங்க கண்டிப்பா வேற டாக்டரை பாருங்க, அதே மாதிரி பர்சனலா பாருங்க.
ம்.
உங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருக்கும் தெரியாம இருந்தா நல்லது.
என்ன டாக்டர், என்ன நம்ம சொல்றீங்க?
ஓகே ராகேஷ், சாரி, எனக்கு இப்போ ஒரு ஆப்ரேஷன் இருக்கு, நான் போறேன். அவங்கள பார்த்துக்கோங்க.
ஏங்க?
ஆ.
டாக்டர் என்ன சொன்னாங்க? வேற டாக்டரை தானே பார்க்க சொல்றாங்க. எனக்கு அப்படிதான் புரிஞ்சுது. உங்களுக்கு என்ன கேட்டுச்சு?
ஆமா, வேற டாக்டர் தான் பார்க்க சொல்றாங்க.
ஏன்?
தெரியல, பர்சனலா பாருங்கன்னு சொல்றாங்க. நம்ம ரெண்டு பேருக்கு மாத்திரம் தெரியற மாதிரி. வேற யார்கிட்டயும் போய் சொல்லக்கூடாதான் நம்ம செக்கப் போறது.
ஏன்?
தெரியலையே.
ஓ, ஆனா என் காது?
அது தெரியல, எதுவும் சொல்லல. அதுக்காக தான் வேற டாக்டரை பார்க்க சொல்லிட்டாங்க.
ஓ, அப்ப கேட்காதா? என்ன ஆச்சு? என்னாச்சு? ஏன் அழுறீங்க? காது சரி பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. நீ அழாத.
என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லம்மா.
காது சரி பண்ணவே முடியலனாலும் பரவாயில்ல, நீங்க இது மாதிரிலாம் அழாதீங்க.
ம்.
சரி, வீட்டுக்கு போலாம்.
சரிம்மா, ஒன்றும் இல்லை, சரி பண்ணிடலாம் எல்லாம். நீ சிரி. எங்க அம்மா சிரிச்சா ரொம்ப அழகா இருப்பாங்க. சரி,
ம்.
எதா இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம். நீ சிரி. நீ சிரிச்சா நானும் சிரிப்பேன்.
நான் சிரிச்சா நீங்களும் சிரிப்பேன்னு சொல்றீங்களா?
ம்.
ம்.
<laughs> வருத்தப்படாத, சரி பண்ணிடலாம்.
இல்லை, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என் காது சரியா உள்ளனால எனக்கு குழப்பம் இல்லை. ஏன்னா நான் தான் பழகிட்டேனே.
ம். ஆனா கண்டிப்பா சரியாகும்.
ம்.
காதல் இல்லை, இது காமம் இல்லை, இந்த உறவுக்கு உலகத்தில் பெயரில்லை.
ரியான்.
அப்போ மடி மேல இருந்து இறங்க போறது இல்ல? ம்.
எஸ், கண்டிப்பா.
அடி வாங்க போறீங்க.
ஆ, குழப்பமில்ல, அடிச்சுக்கோ. ஏன் ரியான், இப்போ அதித்தண்ணனுக்கும் கவி அன்னிக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்ல?
என்ன பேசுறீங்க?
ஏண்டா, என்னடா தப்பா கேட்டுட்டேன்? ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்னு கேட்குறேன், அவ்வளோதானே?
அனினா, மறுபடியும் மறுபடியும் அதையே கேட்டுட்டு இருக்கீங்க பாருங்க. வாலு வாலு.
ஏன் ரியான், உன் காலு வேதனை இருந்தா சொல்லணுமே.
ஏன்?
ஏன்னா இறங்கி தாழ இருப்பேன்.
ஆமா ஆமா, பயங்கரமா வேதனைக்குது. ஏன்னா நீங்க 100 கிலோ இருக்கீங்க இல்லையா, அதான்.
டாய் கொப்பனுக்க மோனே.
எது அடி வாங்க போறீங்க?
நீயும் கொஞ்ச நாளா அடி வாங்க போற அடி வாங்க போறேன்னு சொல்லிட்டு தான் இருக்க. ஆனா கொடுத்த பாடில்ல.
ம் ம்.
ஆமா,
நான் அடி கொடுத்தா தாங்க மாட்டீங்க.
அதுதான் சொல்றேன், குடுவேன்.
ம்ஹும்.
கொடு.
சும்மா இருங்க.
ஆஹா, நீ குடுக்குறேன்னு கொஞ்ச நாளா சொல்லிட்டு தான் இருக்க, கொடு.
அனினா.
குடுடா.
என்ன?
அடி கொடு.
ம் வேண்டாம்.
ஏன் வேண்டாம்? கொடுக்குறேன்னு சொன்னல, கொடு.
ம்.
என்ன குடுவல்ல?
அனினா சும்மா இருங்க. அதையே கேட்டுட்டு இருக்காதீங்க.
அவ்வளோதான் நீ போ. ஏண்டா கடைசி வரைக்கும் என் கூடவே இருப்பியா? இல்லாட்டினா பாதியில விட்டுட்டு போயிடுவியா? இல்லை, ஏன்னா இது விருப்பமே இல்லாத நடந்த கல்யாணம் இல்லையா, அந்த டவுட்ல தான் கேட்குறேன்.
இன்னொரு வாட்டி இப்படியெல்லாம் கேட்காதீங்க அனினா.
ஏன்?
எனக்கு பிடிக்கல.
ஏண்டா என் மனசுல இருக்கிறத கேட்டேன்.
அப்படியெல்லாம் கேட்காதீங்க. விருப்பம் இல்லாம தெரியாம உங்க கழுத்துல தாலி கட்டினாலும் என் மனசுல உங்களை பத்தி என் நினப்பு என்னன்னு தெரியுமா? எல்லாமே நீங்க தான். அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ரியான்.
ஆமா நீனா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு இருக்கு, அதனால தான் சேர்ந்துருக்கோமே. ஃபர்ஸ்ட் அப்படி இப்படியுமா இருந்தாலும் இப்போ நம்ம அந்யோன்யமா தான் இருக்கோம். நீங்க காலேஜ் முடிச்சதுக்கு பிறகுதான் என்னால எல்லாமே பேச முடியும். எல்லாத்தையும் இப்போ சொல்லிட முடியாதா நீனா?
எனக்கு முழுசா புரியல. ஆனால் உன் மனசில் நீ எல்லாத்தையும் வச்சிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னோட படிப்பு மாத்திரம்தான். குறுக்க வந்து நின்றுக்கிட்டு இருக்குன்றது நல்லாவே புரியுது.
ம்.
I love you.
இதயத்தில் வலி ஒன்று வருது, உன் இமைகளின் முடி கொண்டு தடவு. நெஞ்சுக்குள்ளே எரியுது நெருப்பு, இதை நீர் கொண்டு அணைப்பதன் பொறுப்பு. இது தண்ணீர்.
அவ கழுத்துல நம்ம கட்டின தாலிய காணோம். ஐயோ, கோபத்துல தூக்கி எறிஞ்சிட்டாளோ? தாலி எங்க? கவி, உன்கிட்ட தான் கேக்குறேன், தாலி எங்கன்னு. அப்பாடி, போட்டிருக்கா.
போதுமா? கலத்திலாம் தூக்கி போற்ற மாட்டேன்.
ம், ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் மாறி நிக்கிறீங்களா?
ஏண்டி?
சொன்னா கேட்க மாட்டீங்களா? ஏன்டின்னு கேட்டுட்டு இருக்கீங்க?
என்ன நீ இனி பேசவே மாட்டியா?
நான் தான் ஆஃப்டர்நூனே சொன்னேன்ல எனக்கு பிடிக்கலன்னு. என்கிட்ட பேசவே பேசாதீங்க. நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
நான் தான் அந்த தப்பு பண்ணலன்னு சொல்றேன்ல, நம்பவே மாட்டிக்கிற.
ஓ அப்படியா? சரி, நீங்க அந்த தப்பை பண்ணலன்னு நிரூபிங்க, அதுக்கப்புறம் நான் ஒத்துக்கிறேன் நீங்க இந்த தப்பை பண்ணலன்னு. இப்போ தயவு செஞ்சு வழி விடுறீங்களா? எனக்கு பயங்கரமா டயர்டா இருக்கு, நான் கிடந்து உறங்கணும்.
என்ன சொன்ன? நிரூபிக்கணுமா? நான் எதுக்கு நிரூபிக்கணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்? நீ ஏன் உன்னை மனசுல நினைச்சிட்டு இருக்க? அதுக்கு நான் என்னத்தை நிரூபிக்கணும்?
ஓ ஓகே, நிரூபிக்க முடியாதுன்னா வழி விடுங்க, எனக்கு உறங்கணும்.
என்கிட்ட நல்லா பேசிட்டு பிறகு போய் உறங்கு. ஏய் கவி, ஏன் தரையில கிடக்குற? கவி, உன்கிட்ட தான் கேக்குறேன், கட்டில்ல வந்து கடடி. கவி, ஏய் கவி, உன்னை தாண்டி கூப்பிடுறேன். கவி, கட்டில்ல வந்து கட.
என்ன? நான் எங்க கிடக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பாக்குறீங்களா?
ஏன்டி இப்படி பண்ற?
அப்பா,
கவி,
இப்போ ஏன் இங்க வந்திருக்கீங்க?
கோவப்படாத, என் கூட வந்து கட. நான் உன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டேன். கட்டில்ல வந்து கட.
நான் எங்கேயும் வரல. உங்களுக்கு வேணும்னா நீங்க போய் கிடங்க, எனக்கு இது மாதிரி.
அப்போனா வரமாட்டேன்.
ஆமா.
அப்போ சரி.
என்ன?
ஒன்னும் இல்லையே, நீ உறங்கு. உனக்கு தான் டயர்டா இருக்குல்ல.
நீங்க ஏன் இங்க வந்து கிடக்குறீங்க?
அது எனக்கு விருப்பம், நான் எங்க வேணாலும் கிடப்பேன்.
ஏன் பக்கத்துல எதுக்கு வந்து கிடந்தீங்க?
அதான் நான் சொல்றேன்ல, என் விருப்பம், நான் எங்க வேணாலும் கிடப்பேன்னு. கவி, ஃபர்ஸ்ட் டைம் டி உன் பக்கத்துல இப்படி க்ளோஸா வந்து கிடக்குறேன். எப்படி ஃபீலா இருக்கு தெரியுமா? உனக்கு எதுவும் ஃபீல் இல்லையாடி? இதெல்லாம் என் மனசுல எவ்வளோ நாள் வச்சிருந்த ஆசைடி. ஆனா அந்த ஆசையெல்லாம் இது மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நடக்கணுமா? எனக்கு பிடிக்கவே இல்லடி. இப்படியெல்லாம் ஏன் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? எந்த வகையில நான் உனக்கு நம்பிக்கை கொடுக்காம இருந்தேன்னு தெரியல. ஒருவேளை வந்த மாப்பிள்ளை நல்ல பையன், நீ கெட்டிக்கோ, எல்லாத்துலயும் வெல் செட்டில் அப்படின்னு சொன்னேன்ல, அதனால என் மேல இந்த நம்பிக்கை போயிடுச்சா?
உன் மனசுல என் மேல வச்சிருந்த நம்பிக்கையை உடைக்கிறதுக்கு நான் தான் காரணம் ஆயிட்டேனா? சத்தியமா கிறுக்கு பிடிக்குதுடி. எதை எதையோ யோசிச்சு. என்னை பொறுத்தவரையும் நான் எதுவுமே தப்பு பண்ணல. ஆனா உனக்கு ஒரு நாள் புரிய வரும்போது நீ ரொம்ப கஷ்டப்படுவ. நல்ல நல்ல தருணத்தை எல்லாம் நீ மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுவ. ஆனா நீ அப்போ மிஸ் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இருக்காதுடி. இந்த தருணம்லாம் இப்ப மாத்திரம்தான் இருக்கும். நீ நாளைக்கே போயிட்டு எனக்கு நேத்துக்குள்ள தருணம் வேணும்னு சொன்னா கிடைக்காது. அதனால தான் சொல்றேன். அப்படியெல்லாம் நான் தப்பு பண்ணவே இல்லைன்னு சொன்னாலும் நீ நம்ப மாட்டேங்கிற. யோசிச்சு பாருடின்னு சொன்னாலும் யோசிக்க மாட்டேங்கிற. இனியும் நான் என்னதான் பண்றது? ஏய், நான் இங்க பேசிட்டு தானே இருக்கேன். என்னடி உனக்கு? நிஜமா சொல்றேன் கவி, இது மாதிரிலாம் எந்த ஆணும் வந்து கெஞ்ச மாட்டான். உன்னை நான் வந்து கெஞ்சுறேன்ல, அந்த திமிரு தான் காமிச்சுக்கிட்டு இருக்க.
நான் ஒன்றும் யாரையும் கெஞ்சி சொல்லலையே.
ஓ சரி.
அவங்க அவங்க வேலையை அவங்கவங்க பார்த்துட்டு இருந்தா போதும்.
ஓ சரி.